ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஷாப்பிங் வீடியோ வந்து முதல் போட்டிருந்தேன். இப்போ பாருங்க, இன்றைக்கி கொஞ்ச நாளாக ரொம்ப நாளாக போடல. இன்றைக்கி என்னென்ன வாங்கிக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வண்டியிலேயே இருக்கேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 200 ரூவாய்க்கு தீனி, முட்டை 10, தக்காளி, மாவு இதெல்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பால், தயிர் வாங்கியாச்சு. தேவையானது வீட்டுக்கெல்லாம் கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறேன், சரிங்களா? அப்புறம் வேலைக்கு போனால் யூடியூப்னு ஒரு வேலை தாங்க. எல்லா வேலைக்கும் போவோம் நாங்கள், சரிங்களா? எங்களை பார்க்குறவங்களுக்காக வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு நான் இன்னும் சொல்கிறேன், உங்களுக்கு எங்கள் வீடியோ பார்த்து ஏதாவது கஷ்டமாக இருந்ததுன்னா பார்த்து உங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. பார்க்க பிரியம் இருந்தால் பாருங்கள். நெசசரி கிடையாது, கம்பல்சரி கிடையாது, பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. நான் போகும்போது இப்படி உட்காந்துருந்தா இப்போ இதே மாதிரி தான் உட்காந்துருக்குறா. பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பாகுது. நான் வந்து நான் பார்க்காம அந்த சைடு போயிடுறேன். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்ட உடனே லைக் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லா வீடியோலையும் நம்ம நன்றி சொல்லிடணும்னு நினச்சிட்டே இருப்பேன். டக்குன்னு அந்த இது ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ சொல்கிறேன், வீடியோ போட்ட உடனே அந்த ஃபஸ்ட் லைக் ஒரு 10 பேர், இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு 5 பேர் 20 பேர் லைக் பண்ணுறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றிகள். இப்போவும் நான் சொல்கிறேன், யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக நான் வீடியோ போடல. என்னுடைய வேலை யூடியூப்பில் வீடியோ போடுறது. எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ்கள் அப்லோட் பண்ணுறேன். எப்படி வேணாலும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் வரும், விலாகும் வரும். எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ்க்கு நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்கள் மனசை ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.